கருஞ்சட்டை பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகம் சென்னையிலே விருகம்பாக்கம் அந்த இடத்தில்தான் இருக்கிறது. அங்கே திராவிட சிந்தனைகளை புத்தக வடிவில் எழுதி அங்கே பதிவிடுகிறார்கள். பலர் வாங்கி அதை படித்து தெரிந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் பலருக்கு இந்த திராவிட கழகம், திராவிடர்களுடைய கொள்கை, இதை பற்றி பலருக்கு புரிதல் இல்லை. ஏனென்றால் அங்கே கடவுள் பற்றிய கட்டுக்கதைகள்தான் எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. புராணங்கள், இதிகாசங்கள், அந்த வேதங்கள், இது சம்பந்தமான விஷயங்கள்தான் மக்களை மடைமாற்றியுள்ளது. சிந்திக்கும் திறன் இல்லாமல் இந்த சமுதாயம் படித்த சமுதாயமாக இருந்தாலும், ஆனால் குறிப்பாக பெண்கள் கல்வி அறிவு மறுக்கப்பட்டதால் அவர்கள் அதை பற்றி படிக்காமல் சிறு வயதில் குழந்தை திருமணத்தை எல்லாம் அவர்கள் அந்த காலத்தில் ஆதரித்தார்கள். அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதுதான் திராவிட சிந்தனை. பெண் விடுதலை, மறுமணம், சாதி ஒழிப்பு, எல்லோரும் சமம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், மத சாதி பாகுபாடுகள் இருக்கக்கூடாது என்பதை பற்றிய நூல்கள் எல்லாம் அவர்கள் செய்துள்ளார்கள். அதிலே திங்கட்கிழமை ஒரு நண்பரை அங்கே சந்தித்தேன். 2 முறை சந்தித்திருக்கிறேன். கருஞ்சட்டையார், அவருடைய சரியான பெயர் எனக்கு தெரியாது, கருஞ்சட்டை தான் போட்டிருந்தார். அவருடைய படம் என்னுடன் சேர்ந்து இருக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவர் சொன்ன விஷயம் என்னை வியக்க வைத்தது. அது என்ன விஷயம், என்ன செய்தி என்றால், இந்த பறவைகள்தான். இந்த பறவைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அறிவு உண்டு. இந்த பறவைகளுக்கு 3 அறிவு என்று அவர் சொன்னார். அது எப்படி சொன்னார் என்று எனக்கு தெரியாது. 3 அறிவு இந்த பறவைகளுக்கு. இந்த பறவைகள் நாம் எல்லாம் பார்க்கிறோம்.
தமிழ்நாட்டிலே வேடந்தாங்கல் என்ற ஒரு இடம் இருக்கிறது, சரணாலயம், பறவைகள் சரணாலயம். அங்கே பல நாடுகளில் இருந்து இந்த இடத்திற்கு வேடந்தாங்கலுக்கு வருகிறது. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். நான் சென்றதில்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறது. அதுபோல இன்னும் ஒரு இடம் இருக்கிறது, ஸ்ரீ ஹரிகோட்டா. அந்த விமானம் ஏவு நிலையம் அருகிலே பெரிய காட்டுப்பகுதி இருக்கிறது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் அந்த சாலை. அவர் சென்று வந்துள்ளார் கருஞ்சட்டையார். அவர் போகும் வழியில் பார்த்திருக்கிறார், நூற்றுக்கணக்கான பல பறவைகள் எந்தெந்தோ நாட்டிலிருந்தோ அவைகள் வருகின்றன. அது ஒன்றும் பெரிய விசித்திரம் இல்லை. ஆனால் அவைகள் சாப்பிடாமல் அவ்வளவு தொலைவு, அது 1000 கிலோமீட்டரோ 2000 கிலோமீட்டரோ அல்லது 3000 கிலோமீட்டரோ, அது எங்குமே நிற்காமல் பறந்து சென்று அந்த இடத்தை அடைகின்றன. அங்கே இனப்பெருக்கம் செய்கின்றன. திரும்பி அதே பாதையில் அது எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த நாட்டிற்கே அது சென்றடைந்து விடுகிறது. இந்த செய்தி எனக்கு மிக மிக வியப்பாக இருந்தது. அதை பற்றி நான் தெரிந்து இருக்கவில்லை. அந்த அளவிற்கு பறவைகளுக்கு அறிவு இருக்கிறது. நமக்கெல்லாம் ஆறறிவு, பகுத்தறிவு. ஆனால் அந்த பறவைகளுக்கும் கூடு கட்டும் அறிவு இருந்திருக்கிறது. தாம் எந்த இடம் செல்ல வேண்டும் என்ற ஞாபகமும் அவர்கள் அந்த பறவைகள் மனதில் இருக்கிறது. தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக இடம் விட்டு இடம் பறந்து செல்கிறது. அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனால் நாம் எல்லாம் பறவைகளை வேட்டையாடுகிறோம். ஆதி காலத்தில் வேட்டையிட்டான். இப்பொழுது இந்த காலத்திலும் பறவைகளை வேட்டையாடி அவர்கள் கொல்கிறார்கள். அது ஒரு வருத்தமான விஷயம்தான். எனவே நாம் பறவைகளின் திறமைகளை மதிப்போம். இந்த கோடை காலத்தில் பல பறவைகள் நம் வீடை தேடி வரும். எதற்காக என்றால், இங்கே ஏதாவது தண்ணீர் கிடைக்குமா, எல்லாவது மீந்து வைத்த அரிசியோ வேற பொருள்களோ கிடைக்குமோ என்று தேடி வரும். நாம் இது போன்ற பறவைகளுக்கு தண்ணீரையும் உணவையும் வழங்கினால் அது நன்றியுடன் நம்மை தேடி வரும். இங்கே உணவளிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று அந்த பறவைக்கு தெரியும். அது போன்ற சில காகங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து நிற்கும். அதுவும் நான் ஏதாவது சாப்பிடும் பொழுது காலை நேரத்தில் வந்து நிற்கும். அதற்கு அது கொடுப்பேன். அது வந்து அழகாக எடுத்து செல்லும். இன்னொரு விஷயமும் அதில் இருக்கிறது. என்ன விஷயம்? காகம் கரைந்தால் விருந்தாளி வரும் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. காகம் கரைந்தால் விருந்தாளி வரும் என்ற பழமொழி இருக்கிறது. இது எதற்காக என்றால், பாராளுமன்ற உறுப்பினர் மதுரையில் 5 முறை வெற்றி பெற்ற சு. வெங்கடேசன் அவர்கள் ஒரு நல்ல தகவலை சொன்னார். அது என் மனதில் ஆழமாக மரத்தாணி போல் பதிவடைந்துள்ளது. இதை தான் முதல் முறையாக நான் சொல்கிறேன். அது என்னவென்றால், கப்பலில் போபவர்கள், கப்பல் என்றால் மரக்கலம், இப்பொழுதுதான் கப்பல், படகு, பரிசல். அந்த காலத்தில் இந்த வணிகர்கள்தான் பல இடங்களுக்கு செல்வார்கள். வியாபாரத்திற்காக நாடு கடந்து நாடு செல்வார்கள். அதுபோல பலரும் இந்தியாவிற்கு வந்துள்ளார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ளார்கள். எதற்காக? இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் போன்ற வாசனை பொருள்களுக்காக இங்கே வருவார்கள். அப்படி வணிகத்திற்காக இந்த மரக்கலம் ஏறி செல்பவர்கள் ஒரு காகத்தை பிடித்து அதை ஒரு கொம்பிலே கட்டிவிடுவார்கள். அதற்கு வேண்டிய உணவு, தண்ணீர் எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த காலத்தில் திசை தெரியாது, எங்கே போகிறோம் என்று தெரியாது, கரை எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆதலினால் அந்த பறவையை போய்க்கொண்டே இருப்பார்கள். எங்காவது ஒரு நிலப்பகுதியை அந்த காகிதம் பார்த்துவிட்டால் உடனே அது பறக்க ஆரம்பிக்கும். எந்த திசையை நோக்கி அது பறக்கிறதோ அந்த திசையில்தான் ஒரு நிலப்பகுதி இருக்கிறது என்று அந்த வணிகர்கள் தெரிந்து கொண்டார்கள். அந்த இடம் சென்றால் அங்கே ஒரு நிலப்பகுதி இருக்கும், மக்கள் வாழ்ந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. பறவைகள் எதற்காக விருந்தாளியை, காகம் கரைந்தால் விருந்தாளி வருகிறார் என்றால் அதுதான் அதனுடைய பொருள். அங்கே ஏதோ மனிதர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நிலப்பகுதி இருக்கிறது, கடலுக்கு அப்பால் ஒரு தீவு, அதுபோல பல தீவுகள் இருக்கின்றன. அந்த மடகாஸ்கர், ரீயூனியன், ஸ்ரீலங்கா, இது போன்ற பல தீவுகள் இருக்கிறது. அங்கே எல்லாம் மனிதர்கள் இன்றளவும் வாழ்கிறார்கள். இந்த ரீயூனியன் என்ற ஒரு தீவில் தமிழர்கள் ஒரு காலத்தில் அதிகமாக வாழ்ந்தார்கள். தற்பொழுது அது பிரெஞ்சு மொழி பேசுபவர்களாக மாறிவிட்டது. அதுபோல இன்றும் மடகாஸ்கரில் நிறைய தமிழர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவரும் அந்த மொழியை பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதுபோல கரீபியன் தீவுகள், அங்கே பலர் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இன்றும் அவர்களது அந்த மொழி மாறிவிட்டது. மொரீஷியஸ், அதுபோல குவாத்திமாலா, பெரு, இந்த நாடுகளில் இதெல்லாம் இந்த தென் அமெரிக்கா நாடு. நான் சென்று வந்துள்ளேன் பெரு. இங்கே எல்லாம் தமிழர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்துள்ளார்கள். தமிழ் மொழி அங்கே இருந்திருக்கிறது. அவர்களுடைய பெயர்களை வைத்தே நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, இது ஒரு மிகு நீளமான பதிவு. 10 நிமிடம் 11 நிமிடம் போகிறது. இந்த காணொளியை முழுவதும் நீங்கள் கேட்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அகரம் என்ற இடத்தில்தான் இந்த பேப்பர் மில் சாலையில் நான் பேசி வருகிறேன்.